जानकीकान्तस्मरणं जय जय राम राम. गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णुः गुरुर्देवो महेश्वरः गुरुः साक्षात् परं ब्रह्म तस्मै श्रीगुरवे नमः. गुरवे सर्वलोकानां भिषजे भवरोगिणां निधये सर्वविद्यानां श्रीदक्षिणामूर्तये नमः. अपारकरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचन्द्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहं. சத்குருச்சரணாரவிந்தாபியான் நமஹ. ரொம்ப விமரிசையாக மாமா ஆற்றுல வேத பாராயணம் நல்லபடியாக நடந்திருக்கு. ஒரு அவர் ஆசைப்பட்டு வேதத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கோ அப்படின்னு ஆசைப்பட்டார். அதனால் ரெண்டு வார்த்தை எனது குருநாதர் பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணுற மாதிரி ரெண்டு வார்த்தை சொல்லி பூர்த்தி பண்ணிக்கிறேன். வேதம் அப்படின்றது யாராலையும் எழுதப்பட்டது கிடையாது. இப்போ ஆதிசங்கரர் பெரிய மகான், அவர் இருக்கார், அவர் இருந்தார். அவர் வந்து சௌந்தர்ய லஹரி, கனகதாரா ஸ்தோத்திரம் இந்த மாதிரி நிறைய கிரந்தங்கள் எழுதியிருக்கார். அதுக்கு பேரெல்லாம் வந்து பௌருஷேயம் அப்படின்னு பேர். பௌருஷேயம் அப்படின்னா ஒருத்தரால் எழுதப்பட்டது, அதுக்கு பேர் பௌருஷேயம்னு பேர். இப்போ வேதத்துக்கு என்ன பேர் அப்படின்னா வேதம்னு ஒரு பேர் இருக்கு, இருந்தாலும் அது யாராலையும் எழுதப்படாதது, அதனால அதுக்கு அபௌருஷேயம்னு பேர். அதனால ரொம்ப வசதியான வேதம். அதில் அக்னிகாண்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ருத்ரம் அது நாலாங்காண்டத்தில் வருது, நாலாங்காண்டத்துக்கு மத்தியமத்தில் வருது. அதனால அந்த நாலாங்காண்டம் முழுக்க மாமாத்தில் பாராயணம் பண்ணி பூர்த்தி பண்ணியிருக்கு. வேத சிவஹா சிவோ வேதஹா வேதாத்தியாயி சதாசிவஹா. வேதந்தான் சிவன், சிவன்தான் வேதம். அதனால ரெண்டும் வேற கிடையாது. அது மாதிரி அடுத்த வார்த்தை என்னன்னா வேதாத்தியாயி சதாசிவஹா அப்படின்ட்டா. வேதாத்தியனம் பண்ணவன் சதாசிவம். வேதாத்தியனம் பண்ணவாதான் சிவன், சிவன் தான் வேதம். ஃபர்ஸ்ட் வேதம் தான் சிவன், சிவன் தான் வேதம் சொல்லிடுது. அப்புறம் வேதாத்தியாயி சதாசிவஹான்னு சொல்லிடுது. ரொம்ப வசதியான வேதம். இந்த மாதிரி வேத பாராயணம், இந்த மாதிரி வேதாத்தியனம் பண்ணவால ஆற்றுக்கு கூப்பிட்டு வேத பாராயணம் நடத்துறதுன்றது ஒரு இந்த கலிகாலத்தில் ரொம்ப கொஞ்சம் நடந்துன்னு இருக்குதான், இருந்தாலும் கொஞ்சம் கம்மியாக தான் நடந்துன்னு இருக்கு. அது பெரியவா அனுகிரகத்தில் இன்னும் நிறையா நடக்கணும், இந்த மாதிரி நிறையா பாராயணங்கள்லாம் நடக்கணும் அப்படின்ற மாதிரி பிரார்த்தனை பண்ணின்னு இருக்கோம் எல்லாருமே. அந்த மாதிரி வேதத்தில் என்னென்ன பாகம் இருக்குது அப்படின்னு அடுத்தது பார்ப்போம். என்னென்ன பாகம் அப்படின்னா சாக்கை அப்படின்னு சொல்லுவா, அது பிராமணம்னு பேர். பிராமணம் சாக்கைன்னு சொல்லுவா, பிராமணம்னு பேர். அடுத்தது சம்ஹிதை அப்படின்னு பேர்.
இந்த பிராமணம் சம்ஹிதை இதுதான் முழுக்க வேதம். வேதம் முழுக்க இதுதான். இதை வந்து அடுத்தடுத்த சாப்டராக பிரிக்கும் போது பதம், சம்ஹிதை, பிராமணம்ன்றது தனி பாகம், அதை வந்து பதம் கிரமம் அதெல்லாம் வராது பிராமணத்துக்கு. சம்ஹிதைன்னு இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து பதம், கிரமம், ஜட்டை, கணம் அப்படின்றது. கணம் அப்படின்றதான் கடைசி பாகம். அது ஆசீர்வாதத்தில் இப்போ சொல்ல போகிறோம். கணம் அப்படின்றதான் கடைசி பாகம். அது ரொம்ப உசத்தியாக உயர்ந்த ஸ்தானத்தில் சொல்லியிருக்கு அந்த கணம்ன்றதை. ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு பலன்கள் சொல்லியிருக்கு. சம்ஹிதா பாட மாத்திரேன யத்பலம் புரோச்சியதே புதைஹி அப்படின்னா சம்ஹிதா பாகமாக இப்ப பாராயணம் பண்ணோம். ஒருத்தர் சம்ஹிதையா பாகமா பாராயணம் பண்ணா என்ன பலனோ, அடுத்தது பதேது த்விகுணம், பதமா பாராயணம் பண்ணா இரண்டு மடங்கு பலன். ஒருத்தர் சம்ஹிதையா பண்ணா அது நாலு பேர் பண்ணா ரெண்டு மடங்கு, இப்ப பதமா பண்ணா ரெண்டு மடங்கு பலன். பதேது த்விகுணம் புரோக்தம் அப்படின்னு சொல்றா. அடுத்தது கிரமம், கிரமே துச்ச சதுர்கணம் அப்படின்னு சொல்றா. கிரமமா பண்ணா எத்தனை பலனுங்கன்னா எத்தனை மடங்கு அப்படின்னா நாலு மடங்கு பலன். நானூறு நானூறு நாலு லட்சம் எப்படி வேணா எடுத்துக்கலாம். அது எத்தனை பேர் பண்றோமோ அதுக்கு தகுந்த மாதிரி. அடுத்தது ஜடைன்னு பேரு. அதுக்கு நடுவுல ஒரு விசேஷமான, அந்த கிரமத்துக்கும் ஜடைக்கும் நடுவுல ஒரு விசேஷமான ஒரு இது இருக்கு. அதுக்கு பேர் என்னன்னா வர்ணக்கிரமே சதகுணம். வர்ணக்கிரமம் அப்படின்னா அந்த எழுத்தை வர்ணிக்கிறது. இப்ப வேதத்துல நமஸ்தே ருத்ர மன்யவே அப்படின்னு வருது. அந்த நமஹா அப்படின்ற பதத்துக்கு அந்த ந எப்படி நம்ம உச்சரிக்கிறோம், நம்ம நாக்கு எங்க போய் படுறது, ம அப்படி சொல்லும் போது நம்ம வாய் சேர்றது, எங்கேருந்து அதை உச்சரிக்கணும், அதுக்கு என்ன ஸ்வரம், நமஹா அப்படின்னு சொல்லுவோம். ந உதாத்தமா இருக்கு, நாக்கு வந்து ஸ்வரம் கிடையாது, அதுக்கு பேர் ஸ்வரம் இது இல்லாம இருக்கிறதுக்கு பேர் உதாத்தம்னு பேரு. மஹா அப்படின்னு நமஹா அப்படி சொல்லும் போது ம வந்து ஸ்வரிதமா இருக்கு, மேல் மேல சொல்ற போது அதுக்கு ஸ்வரிதம்னு பேரு. அதெல்லாம் சொல்றதுக்கு பேர் தான் வர்ணக்கிரமம் அப்படின்னு பேரு. உதாரணத்துக்கு நமஹா மட்டும் சொல்லி காமிக்கிறேன். நகார அகார மகார அகார விசர்ஜனீயாக. விசர்ஜனீயாக அப்படின்னா நமஹா விசர்க்கம் இருக்கு இல்லையா, ரெண்டு ஃபுல் ஸ்டாப் வச்சிருப்பா, அதுக்கு பேர் விசர்க்கம்னு பேர். விசர்ஜனீயாக நமஹா, இது வந்து சுத்த வர்ணக்கிரமம். இந்த மாதிரி அஞ்சு பாகங்கள் இருக்கு. இப்ப நான் சொன்னது சுத்த வர்ணக்கிரமம்னு பேரு. இந்த வர்ணக்கிரமத்துல அஞ்சு இருக்கு. சுத்த வர்ணக்கிரமம், ஸ்வரவர்ண கிரமம். ஸ்வரவர்ண கிரமம்னா அது என்ன ஸ்வரத்துல இருக்கு, இப்ப சொன்னேன் இல்லையா, உதாத்தமா இருக்கு, ஸ்வரிதமா இருக்கு, அதை காமிச்சு சொல்றதுக்கு பேர் ஸ்வரவர்ண கிரமம். அடுத்தது மாத்ரா வர்ண கிரமம். மாத்ரா வர்ண கிரமம்னா அதை நம்ம உச்சரிக்கும் போது எந் எந்த மாத்ரா காலம், எத்தனை ம ந அப்படின்னா ந அவ்வளோதான் சொல்லணும், நன்னு இழுக்கக்கூடாது, நம ந அவ்வளோதான். அது எந்த மாத்ரா வர் அதுக்கு பேர் மாத்ரா வர்ண கிரமம்னு பேர், மாத்ரா வர்ண கிரமம். அடுத்தது அங்க வர்ண கிரமம் நாலாவது. இப்ப ந வந்து மேக்கு அங்கமா இன்னு இன்னு பிளஸ் அ ந, அவ்வளோ விஷயங்கள் அவ்வளோ. இப்ப நான் சாதாரணமாக பார்த்தா ந இருக்கு, அடுத்தது மே இருக்குன்னு சொல்லிடுறோம். ஆனால் அந்த வர்ணக்கிரமப்படி பார்த்தேன் அப்படின்னா அதில் இன்னு அ அது சேர்ந்தாதான் ந, அது மாதிரி இம்மு அ அது சேர்ந்தாதான் ம. அடுத்தது விசர்க்கம் இருக்கு, அதுக்கெல்லாம் வந்து விசேஷமாக சொல்லக்கூடிய அந்த மாத்ரா காலம் என் அது அங்கவர்ணம். அதாவது அங்கவர்ணக்கிரமம்னா அது என்னென்ன அங்கத்தில் இருக்கு. இப்போ அ வந்து எதோட சேர்றது, கடைசியில் விசர்க்கம் வந்து பூர்வாங்கத்தில் சேர்றதா உத்தராங்கத்தில் சேர்றதா அப்படின்னு சொல்றதுக்கு பேர் தான் அங்கவர்ண கிரமம். அஞ்சாவதா கடைசியா வர்ணக்கிரமம் என்ன அப்படின்னா வர்ணசார பூதஹா அப்படின்னு பேர். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரே இதுவா சொல்றது. அதுல வந்து என்னென்ன வரும்னா அது என்ன அந்த ந என்ன ஜாதி, என்ன மதம், என்ன தேவதை, இதெல்லாம் வந்துடும். என்ன ஜாதி, என்ன தேவதை, மதம் வராது. என்ன ஜாதி, என்ன தேவதை, இதெல்லாம் வரும். அதை சொல்ற சொல்றதுக்கு பேர் தான் வர்ணசார பூதஹா அப்படின்னு பேரு. இதுக்கு பேர் வர்ணக்கிரமம்னு பேரு. வர்ணக்கிரமம் பாராயணம் இந்த மாதிரி பண்றோம். இப்ப சிதம்பரம் நடராஜர் கோவில்ல வர்ணக்கிரம பாராயணம் நடந்துட்டு இருக்கு, சம்ஹித வர்ணக்கிரம பாராயணம் நடந்துட்டு இருக்கு. அவ ரெண்டாம் காண்டமும் என்னமோ சொல்லிட்டு இருக்கா, ரெண்டாம் காண்டம் வர்ணக்கிரமமா சொல்லிட்டு இருக்கா. இப்ப நாங்க நாலாம் காண்டம் சம்ஹிதையா சொன்னோமே, அந்த மாதிரி அவ ரெண்டாம் காண்டத்தை வர்ணக்கிரமமா சொல்லிட்டு இருக்கா. அந்த மாதிரி பாராயணம்னா எவ்வளவு பலன் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஸ்லோகப்படி பார்க்கும்போது வர்ணக்கிரமே சதகுணம், நூறு மடங்கு பலன். அடுத்தது ஜடை, ஜடாயாந்து சஹசிரகம். ஜடை எப்படி சொல்லணும் அப்படின்னா நம நமஹா தே, இது வந்து பதம், நமஹா தே ருத்ர. இந்த மூணு பதத்தை எடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு ரெண்டு பதமாக சொல்லிட்டு போனால் அது பதம். அது அது ரெண்டு ரெண்டு பதமாக சொல்லிட்டு போனால் ஜடை. நமஸ்தே தே நமோ நமஸ்தே தே ருத்ர ருத்ர தே தே ருத்ர, இப்படி சொன்னா இது ஜடை. இந்த மாதிரி சொன்னா ஆயிரம் மடங்கு பலன். அடுத்தது கணம், கணஸ்ய பாட மாத்திரேன, அதுக்கு எவ்வளோ பலன் அப்படின்னு பார்க்கும்போது அனந்த பலமஷ்ணுதே அப்படின்ட்டா. அனந்தம்னா அந்தம்னா முடிவு, அனந்தம்னா முடிவே கிடையாது. அனந்தாவி வேதமே சொல்றது, எனக்கு முடிவே கிடையாதுன்னு வேதமே சொல்றது. அனந்தாவை வேதாஹா அப்படின்னு வேதமே சொல்றது. அந்த அனந்தம்ன்ற வார்த்தையை தான் இங்க சொல்லியிருக்கா. கணஸ்ய பாட மாத்திரேன அனந்த பலமஷ்ணுதே, கணபாராயணமா நீங்க எது பண்ணாலும் அதுக்கு ஈடில்லாத பலன்கள் அப்படின்னு சொல்றாங்க.
அதனால் இவ்வளோ ஸ்பெஷலான வேதம் அதை வந்து மாமாத்தில் பாராயணம் பண்ணியிருக்கோம். இப்போ அக்ஷதாசீர்வாதத்தில் கணம் சொல்ல போகிறோம் எல்லாருக்கும். அந்த இப்போ நேற்று வந்து பெரியவா ஆராதனை, மகா பெரியவா சாட்சாத் பரமேஸ்வரன் அவர் அவரோட ஆராதனை நேற்று நேற்றைய தினம் முந்தானத்துலேருந்தே சில பேர் ஆரம்பித்து விமர்சையாக பண்ணிட்டு இருக்கா. ஏன்னா முந்தானத்துலேருந்தே கொஞ்சம் அனுஷ நட்சத்திரம் வந்துடுது அப்படின்றதுனால இந்த விமர்சையாக பண்ணிட்டு இருக்கா எல்லாரும். எல்லா ராத்துலேயும் இந்த மாதிரி பாராயணங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. அவரோட கிருபா கடாட்சம் தான் விழுப்புரம் சங்கரமடம், காஞ்சி சங்கரமடத்தில் அத்தியனம் பண்ணியிருக்கேன் நான். அவரோட கிருபா கடாட்சம் தான் எனக்கு, எல்லாருக்குமே அவரோட கிருபா கடாட்சம் தான், எனக்கு மட்டும் இல்லை. அவர் அவரோட இதில் தான் நான் வந்து ஒரு ரெண்டு வார்த்தை அவரோட அனுகிரகத்தில் பேசின்னு இருக்கேன், வேற ஒன்றுமே இல்லை. அதனால் இந்த மாதிரி நிறையா பாராயணங்கள் அவர் அனுகிரகத்தில் இந்த மாதிரி நிறையா நடக்கணும். இன்றைக்கி வந்து சனி பிரதோஷம் வேறு, இன்றைக்கி அனுஷம் கொஞ்சம் இருக்குது, சனி பிரதோஷம் எல்லாமே சேர்ந்துருக்கு. அதனால் எல்லாமே பரமேஸ்வரன் தான், சர்வம் சிவமயம் சொல்லுவாள். அதனால் எல்லாமே அவரோட பாதார விந்தத்தில் இந்த வார்த்தைகள்லாம் சமர்ப்பணம் பண்ணிட்டு இதோட பூர்த்தி பண்ணிக்கிறேன். அஹ ஹரஹர நம பார்வதி பதஜே ஹரஹர Mahadeva.
Hara Hara Mahadeva.